திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனை விமர்சித்து எழுதப்பட்ட புத்தகத்தை பறிமுதல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை. தமிழக அரசின் ஓய்வூதிய திட்ட மோசடி 3 நாட்களில் அம்பலமாகிவிட்டதாக அன்புமணி சாடல். அரசு ஊழியர்கள் விழித்துக் கொள்ள அறிவுறுத்தல். பணிக்கொடை உள்ளிட்ட கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி விருதுநகரில் சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம். சாலைகள், கல்வி நிறுவனங்கள் உள்ளிட்ட இடங்களில் தெருநாய்கள் சுற்றி வருவதால் என்ன பயன்? நாய் ஆர்வலர்களுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நடத்தை விதிகளை மீறியதாக தொடரப்பட்ட வழக்கில் ஈரோடு நீதிமன்றத்தில் Seeman முன்னிலை. டெல்லியில் இருப்பவர்கள் சொல்வதை ஏற்க முடியாது என்பதால்தான் மாநில கல்விக் கொள்கை கொண்டுவரப்பட்டதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் கருத்து. திருச்செங்கோட்டில் விவசாயியிடம் 20,000 ரூபாய் கையூட்டு பெற்ற புகாரில் கிராம நிர்வாக அலுவலர் உட்பட 3 பேர் கைது. நீர்வரத்தை விட நீர்த்திறப்பு அதிகம் உள்ளதால் 446 நாட்களுக்கு பிறகு 100 அடிக்கும் கீழ் சென்றது மேட்டூர் அணை நீர்மட்டம். சபரிமலை கோவிலில் நெய் விற்பனை செய்ததில் 16 லட்சம் ரூபாய் மோசடி என புகார். குற்றப்பிரிவு காவல்துறையினர் விசாரணை. நாமக்கல் மண்டலத்தில் ஒரு முட்டையின் விலை 6 ரூபாயாக நிர்ணயம். கடந்த 3 நாட்களில் மட்டும் 40 காசுகள் விலை சரிந்துள்ளதாக தகவல்.